வணக்கம் ஜோதி நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாத ராசி பலன்கள். மகர ராசி. மகர ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கும். தவிர இந்த மாதம் முழுவதுமே கூட்டுக்கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படுது. குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசியிலும் ராசிக்கு ரெண்டு மற்றும் மூன்றாம் இடங்களில் இந்த கிரக அமைப்புகள் மாதம் முழுவதும் முழுமையாக செயல்பட்டுட்டு வரும். ஸோ மகர ராசிக்காரங்க உற்சாகத்தோடும் கலகலப்போடும் இருந்து வருவீங்க. காரியத்தில் சிறப்பாக இருந்து வருவீங்க. உங்களுடைய செயல்திறனை வெளிக்காட்டி வருவீங்க. கலகலப்பும் கண்டிப்பும் நிறைந்த ஒரு நபராக இந்த மாதம் முழுவதும் இருந்து வருவீங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவீங்க. பேச்சுவார்த்தைகளில் காரிய ரீதியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சகாயங்களையும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. விடாமுயற்சியோடு செயல்பட்டு வருவீங்க. சில வருட காலமாகவே வாழ்க்கை நிலை ஒரு மாதிரி மந்தமாகவே இருந்து வந்த நிலையில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மாற்றம் தரக்கூடிய வகையில், புத்துணர்ச்சி தரக்கூடிய வகையில் மாறும். உங்களுடைய லைஃப்பில் ஒரு புதிய பாதையில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். சில புதிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். சிலருக்கெல்லாம் நீண்ட நாள் தேவைகள், ஆசைகள் போன்ற விஷயங்கள் நிறைவேறதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய யூகத்திறன் அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்து பல திட்டங்களை தீட்டி அதை மும்முரமாக செயல்படுத்திட்டும் வருவீங்க. சரியோ தவறோ இனி இதுதான் என்னுடைய லைஃப் அப்படிங்கிறத டிசைட் பண்ணி அதற்குண்டான விஷயங்கள் காரியங்களில் இறங்க முற்படுவீங்க. உங்களுடைய காரிய தடைகள் விலகி காரியங்கள் அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நல்ல சுமூகமான மாதமாகவே இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. குறிப்பாக தொழில் வேலை உத்தியோக ரீதியாக உங்களுடைய செயல்திறனை வெளிக்காட்டி மற்றவர்களுடைய பாராட்டுக்களையும் லாப ஆதாயங்களையும் பார்த்து வருவீங்க. நிறைய பேருக்கு இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பான வகையில் கை கொடுத்துட்டு வரும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட உங்களுக்கு இந்த மாதம் நல்ல முறையிலேயே செயல்பட்டுட்டு வருது. நீண்ட நாட்களாக செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள், காரியங்களை இந்த மாதம் சிறப்பாக செயல்படுத்திட்டு வருவீங்க. இந்த பிஸ்னஸ் யுக்தி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த நிலை மகர ராசிக்காரங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு விதமான மோட்டிவோட எல்லா விஷயங்களுமே செயல்பட்டுட்டு வருவீங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பல வகைகளும் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்துது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் சுமூகமான வகையில் இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலையில் இருக்குது. சிலருக்கு சேமிப்புகள் உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். அதே போல் சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே சாதகமாக இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. நிறைய பேருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வரும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சுமூகமான மாற்றங்களை பெற்று வருவீங்க. நிறைய பேருக்கு இந்த வீடு, நிலம், பூமி, வாகன யோகங்கள் அமைப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பாகவே இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. உங்களுடைய சொத்துக்கள் வாகன ரீதியான விஷயங்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மைகளை பெற்று வருவீங்க. பழையதை கொடுத்துட்டு புதிதாக மாற்றி வருவீங்க. இந்த மாதிரி சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை பல விதமான சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அது சார்ந்த விஷயங்கள் மூலமாகவும் நன்மைகளையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு மாதிரியான மந்தமான சூழ்நிலைகள், கொஞ்சம் வேண்டா வெறுப்பான விஷயங்கள் அவ்வப்போது இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதிலும் உங்களுடைய சாமர்த்தியத்தில் எல்லா விஷயங்களும் சமாளித்து வரவும் செய்வீங்க. பேச்சுவார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் நிதானம் எடுத்துக்க, ஏன்னா காரசாரமான பேச்சுவார்த்தைகள் இருக்கவே செய்யும். குடும்ப உறவுகள் வகையில் சுமூகமான தன்மைகளை கிடைக்கப்பெற்று வரலாம். குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலையில் இருக்குது. குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே சிறப்பான வகையில் அமையக்கூடும். தந்தை வகையில் மட்டும் சின்ன சங்கடம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் அனுசரித்து வந்தீங்கன்னா சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கப்பெறும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. உடன்பிறப்புகள் வகையில் சுமூகமான விஷயங்களும் கலகலப்பான தன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் கூட கொஞ்சம் அனுசரிப்பு தன்மை அப்படிங்கிறது தேவைப்படும். குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விஷயங்கள் காரியங்களும் கொஞ்சம் அவசரத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். அதே நேரம் உங்களுடைய வாழ்க்கை துணை நிறைய விஷயங்களை கொஞ்சம் பட்டும்படாமல் தான் செயல்பட்டுட்டு வருவாங்க. ஆகையினால் ஒரு சில விஷயங்களில் அவசரப்படாமல் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கனாலே கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலையிலேயே இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்குது. குழந்தைகள் வகையில் காரிய ரீதியான விஷயங்களை சாதகமான தன்மைகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. இருந்தபோதும் குழந்தைகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களும் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சமாளிப்பு தன்மையோடு இந்த மாதம் இருக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் ஒரு கலவையான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. முடிந்த வரைக்கும் இந்த மாதம் மற்றவர்களை எதிர்பார்க்காமல் நீங்களாகவே செயல்படுத்தி வருவது நல்லது. மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் தோய்வு நிலைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே சாதகமாக இருக்குது. பல வகைகளும் மாணவர்களுக்கு ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய மாதமாகவும் இருக்குது. மாணவர்களுடைய எதிர்காலம் குறித்து அவங்க செயல்படுத்தி வரக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இந்த மாதம் அவங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதம் மாணவர்களுக்கு எல்லா வகையிலுமே சிறப்புகளை கொடுக்குது. மாணவர்கள் கோபத்தையும் அவசரத்தையும் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ ஓவராலாக இந்த மாதம் முழுவதும் மகர ராசிக்கு அனைத்து வகையிலுமே சாதகமான அமைப்புகளே இருக்குது. கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்குது அப்படின்னா அங்கே கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களும் கொடுத்துட்டு தான் இருக்கும். சின்ன சின்ன சங்கடங்களை பொருட்படுத்தாமல் இருந்து வந்தீங்கனாலே இந்த மாதம் அனைத்து வகையிலுமே உங்களுக்கு நற்பலன்களை கொடுத்துட்டு வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.